கொடிக்கும் தலைமை ஆசிரியருக்கும் மரியாதை செலுத்தி செல்கின்றார்கள். அடுத்து வருவது ஊதா அணி. தலைமை ஆசிரியருக்கு வணக்கம் செலுத்துகின்றனர். அந்த வணக்கத்தினையும் மரியாதையினையும் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஏற்றுக்கொள்கின்றார். அடுத்து வரக்கூடிய அணியானது மஞ்சள் அணி. ஒரு மிடுக்கான இராணுவ போன்ற ஒரு கட்டுக்கோப்புடன் அடுத்து மரியாதை செலுத்தக்கூடிய அணி பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அணி. அடுத்து மகளிர் அணி. இந்த கொடிவகுப்பு மரியாதையினை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் ஏற்றுக்கொள்கின்றார். தேசிய கொடி. கடைசியாக வரக்கூடிய அணியினை தலைமை ஆசிரியர் அவர்கள் கொடிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்கின்றார். அந்தந்த மாணவ செல்வங்கள் அவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் நின்று தலைமை ஆசிரியருக்கு மீண்டும் ஒரு முறை கொடி வகுப்பு மரியாதையினை செலுத்த இருக்கின்றார்கள். இப்பொழுது அந்த அணியினுடைய தலைவர்கள் முன்னே செல்கின்றார்கள். தங்களுடைய அணியினை தயார்படுத்துகிறார்கள். கொடிவகுப்பு மரியாதையினை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அடுத்து அந்த குழு தலைவர்கள் தலைமை ஆசிரியருக்கு வந்து வணக்கத்தையும் நன்றியினையும் செலுத்த இருக்கின்றார்கள். அந்த கொட்டு முரசுக்கேற்ப அணித்தலைவர்கள் முன்வந்து பள்ளியினுடைய தலைமை ஆசிரியருக்கு மரியாதை செலுத்துகின்றார்கள். அந்த அணிவகுப்பு மரியாதையினை பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் அவர்கள் பெற்றுக்கொள்கின்றார். இப்பொழுது அணித்தலைவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து தலைமை ஆசிரியருக்கு மரியாதை செலுத்துகின்றார்கள்.
அனைத்து அணிகளை சேர்ந்த குழு தலைவர்கள் தங்களுடைய கொடியினை நிலைநாட்டி தலைமை ஆசிரியருக்கு வணக்கத்தை செலுத்துகின்றார்கள்.
Stand at ease. Attention. Disperse.
நல்லா கை தட்டுப்பா, கிளாப் பண்ணு.
அனைத்து மாணவர்களுக்கும் உடற்கல்வி ஆசிரியர் இல்லை, அதனால் வந்து இந்த மார்ச் பாஸ்ட் வந்து இதுவே முதல் முறை. இந்த வாய்ப்பை வழங்கிய எனக்கு உடற்கல்வி ஆசிரியருக்கும் உங்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் பாராட்டுகளையும் தெரிவிச்சுக்கிறோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. என்னோட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னன்னா, நான் வந்து உங்களை டெய்லி பார்த்துட்டு இருக்கேன். வெளியிலேருந்து வர்றவங்க இது பண்ணப்போ இது பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது. அதுக்காக வாய்ப்பு இருக்கா? சீஃப் கெஸ்ட்டு வர்றப்ப அது மாதிரி பண்ணால் கொஞ்சம் இன்னும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் டைம் ஆனாலும் பரவாயில்ல, அப்புறம் வேறு என்ன பண்ணுறது? என்ன சார் நல்லா இருக்குது. அவங்களையும் அங்கே வச்சு பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் இவங்க அந்த பந்தை போடத்தான் செய்வாங்க. இருந்தாலும் அதே மீறி ஏதாவது எப்படியோ ஒரு வகையில் அது இருந்தால் நல்லாயிருக்கும். ஆமாம், ரைட், சந்தோஷம். நல்லா பண்ணீங்கப்பா, வாழ்த்துக்கள். Right, thank you.